தேசிய கட்டிட தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் கும்பகோணம் அடுத்த திருநாகேஸ்வரத்தில் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரம் VSR திருமண மண்டபத்தில் தேசிய கட்டிட தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்க மாநில செயற்குழு கூட்டம் திருவிடைமருதூர் தாலுகா தலைவர் உப்பிடி தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில துணை பொதுச் செயலாளர் சக்திவேல், மாநில துணைத் தலைவர் நடராஜன், மாநில இணை பொதுச் செயலாளர் பூசானந்தம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்புரையாற்றிய மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, தமிழக அரசு கட்டிட தொழிலாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகின்றது. நம் சங்கத்தின் மூலமாக பெற்றுத் தருவதற்கு பல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதனை எல்லாம் தெரிந்து கொண்டு எல்லா தொழிலாளர்களும் இந்த சலுகைகளை பெற்று பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி.
ஆமா சார், வேணாம். இன்று பொறுத்தவரை 1ஆம் தேதி யாரும் வேலைக்கு சென்றீங்கன்னா ஒரு ரூபா வாங்க முடியாது. ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு சின்ன சிறிய சுண்டு விரல் ஏற்பட்டு 15 நாளைக்கு நீங்க இருந்தீங்கன்னா அந்த ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்க ரெடியா இருக்கு. சும்மா அப்படி ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இல்லை பணிக்கு போகும்போது நீங்க செஞ்சீங்கன்னா 15 நாள் நீங்க வீட்டில் இருந்தா கூட உங்களோட சம்பளத்தை கவர்மெண்ட் கொடுக்க ரெடியா இருக்கு. ஆனால் நீங்க என்ன செய்யணும், அதை உடனடியாக எந்த அரசாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கோ அந்த இடத்துலயே படுத்துக்கிட்டு 108 போன் பண்ணணும். அவங்களோட குறைகளுக்கு நல்லது என்ன செய்யணும் என்பதுதான் என்னோட கடமை என்பதை சொல்லி.